Hi all, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவரத்தின அறிஞர்கள்னு சொல்லப்படுற ஒன்பது அறிஞர்கள் குப்தர் காலத்தில் எந்த அரசரோட அரசவையில் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா விக்ரமாதித்யன்னு சொல்லப்படுற இரண்டாம் சந்திரகுப்தரான மிக திறமையான குப்த அரசரோட அரசவையில் தான் இந்த நவரத்தின அறிஞர்கள் இருந்தாங்க. அந்த ஒம்பது பேர் யாருன்னு பார்த்துடலாமா? காளிதாசர், ஹரிசேனர், அமரசிம்ஹர், தன்வந்திரி, காகபானகர், சங்கு, வராகமிகிரர், வராச்சி, விட்டல் பட்டர். இவங்க வந்து என்ன புலவராக இருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். காளிதாசர் வந்து சமஸ்கிருத புலவர், அவர் ஒரு கவிஞர். ஹரிசேனர் பார்த்தோம்னா சமஸ்கிருத புலவர், இவர் வந்து சமுத்திரகுப்தரோட அரசவையிலையுமே இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதோட இவங்க இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துலேயும் வந்திருப்பாங்க. அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், காகபாணர் ஜோதிடர், சங்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர், விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். இந்த தன்வந்திரி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் ஆயுர்வேதத்தை முதலில் கண்டுபிடித்தவர். அவர் வந்து மருத்துவர். வராச்சி வந்து இலக்கண ஆசிரியர் மட்டுமல்லாமல் சமஸ்கிருத புலவரும் கூட. ஓகேங்களா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.